அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என் தாயின் முகத்தை மட்டும் நான் பார்த்திருக்கிறேன் அம்மா. குருமகான் உரைத்த பிரகாரம் என் தந்தையார் அவர் எங்கே இருக்கிறார் அதை மட்டும் உரைத்தால் போதும் தாயி. எப்போதே சென்று தந்தை இல்லாத தரிதன் என்று உரைத்த குருமகானுக்கு என் தந்தை யார் என்று எடுத்துரைத்தார். சொல்லுங்கள் தாயி, என் தந்தையார்?
மகனே. அம்மா, என பெற்றவளே, பிறந்த நாள் முதலாக தாயினுடைய முகத்தை நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய தந்தை யார் அம்மா? அவர் எங்க இருக்கிறார்? அவர் எப்படி இருக்கிறார்? அவருடைய முகத்தை இது நாள் வரை நான் பார்க்கவே இல்லையே அம்மா. என் தந்தையுடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும். அவரை பார்த்து அப்பா என்று நான் அழைக்க வேண்டும் என்று ஆசையோடு கேட்கிறாயா மகனே?
அம்மா
மகனே, உன் தந்தை எங்கு இருக்கிறார் என்று என்னால் உரைக்க முடியாதடா.
அம்மா
தாயுடைய வார்த்தையை கேளுடா.
தாயி, என்னம்மா இது வார்த்தை? 10 மாதம் கருவிலே சுமந்து பெற்றெடுத்த ஒரு தாய் தந்தை இல்லாமல் ஒரு குழந்தை எப்படி அம்மா பெற்றெடுக்க முடியும்? உடல் பிறந்த தந்தை எங்கு இருக்கிறார் என்று கேட்டால் தெரியாது என்று உரைக்கிறாயே தாயே, இது தர்மம் அம்மா. இந்த உலக மக்களுக்கு என் தந்தை யார் என்று நான் உணர வைக்க வேண்டும் தாயி. உங்கள் கால் விழுந்து கேட்கிறேன் அம்மா, என்னை பெற்றெடுத்த தந்தை யார் சொல்லுங்கள் அம்மா.
மகனே, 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 எழுந்துடா, எழுந்துடா, எழுந்துடா மகனே. இத பாருடா. தாயே, என் தந்தை யார் என்று உரைத்து விடுங்கள் என்று உரைக்க எனக்கு தெரியாதடா, எனக்கு தெரியாது,
தெரியாது.
தெரியாதடா.
ஒரு கருவின் காரணம் ஆண்மகன், அந்த ஆண்மகன் யார் என்று தெரியாது. தாயே,
மகனே,
இந்த உலக மக்களுக்கு கருவிலே தரித்தது இந்த கருவுக்கு காரணம் யார் என்று மக்களிடம் உரைத்தால் அவளுக்கு பெயர் என்ன தெரியுமா? தந்தை இல்லாமல் கருவை சுமக்கிறார் என்றால் அவருடைய பெயர் தேவடியாளுக்கு சமம். ஆனால் என்னை பெற்றெடுத்த தாயை நான் கேவலப்படுத்த விரும்பலை அம்மா. மன்றாடி கேட்கிறேன் தாயே, என்னுடைய தந்தை எங்கிருக்கிறார் சொல்லுங்கள் அம்மா.
மகனே, எனக்கு தெரியாது, சொல்ல முடியாது. ஏண்டா, தாயினுடைய வார்த்தையை கேளடா.
தெரியாது, தெரியாது, தந்தை யாருன்னு தெரியாது, சத்தியமா தெரியாது.
தெரியாதுடா, தெரியாதுடா, தெரியாதுடா.
உனக்கு
மகனே, யாரைத்தான் நம்புவதோ வேலை அம்மம்மா பூமியில் ஊரஞ்சும் உறவெல்லாம் உள்ளாகும், உயிரெல்லாம் கல்லாகும், உறவெல்லாம் உள்ளாகும், உயிரெல்லாம் கல்லாகும், யாரைத்தான் நம்புவதோ
சொல்லுங்க.
பேதை நெஞ்சம்
வேட்டையாடுமானானே வித்தை காட்டும் பொருளானே,
வேட்டையாடும் மானானே வித்தை காட்டும் பொருளானே.
வேட்டையாடுமானானே வித்தை காட்டும் பொருளானே, காட்டில் வாழும் நீராகாமல் நாட்டில் வாழும் மகனே, இதற்காகவடா உங்களை நான் பெற்றெடுத்து ஏண்டா நான் யாரடா?
ஏய்
உன்னை பெற்ற தாயடா, தாயடா, தாய் என்று பாராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாயே. மகனே, நான் பெற்றெடுத்த பிள்ளைங்க என்னை காலமெல்லாம் கண் கலங்காம வைத்து காப்பாற்றுவார்கள் என்று எண்ணிருந்தனடா. அம்மா, என்னுடைய தந்தை யார் என்று என்னை கேட்டு சித்திரவதை செய்கிறாயே மகனே, எனக்கு தெரியாதடா
தெரியாதுன்னு ஊர் மக்களோட சொல்லு. இந்த நாட்டு மக்கள் என்னை பற்றி நினைப்பார்கள்? தாய் இங்கிருக்கிறாள்,
கருவிலே சுமந்து பெற்றெடுத்த பிள்ளை இங்கு இருக்கிறான்.
இந்த கருவின் காரணம் யார் என்று தேவடியான்னு சொல்றேன். தேவடியா தெரியாதுன்னு சொல்ற சொல்லாமா?
மகனே.
ஒரு தாய் இந்த வார்த்தை சொல்லாமா? ஏய், குருமகான் எடுத்துரைத்தானே, தந்தை பெயர் தெரியாத தருதலையே முண்டச்சி பெற்ற பிள்ளை என்று நாங்கள் எவ்வளவு அவமானப்பட்டிருப்போம் தாயி. தந்தையின் பெயர் தெரியாமல் வாழ்வதை விட தாயும் இல்லை என்று வாழ்வதே மேல். இதப்பா
மகனே,
விடா, ஆள் வெட்டி போட்டு போயிருந்தா வரும்.
அறிவிருக்கடா உனக்கு? பெற்றெடுத்த தாயை கொல்வதற்கு துணிகிறாயே, இதுதான் நீ கற்ற கல்வியா?
யாரு
அம்மா, ஒரு அறிவு காட்டும் அண்ணன்.
தானடா?
அண்ணா வாங்கண்ணா, அம்மா வாங்க. ஏய் தண்ணி எடுத்துடா அம்மா, போடா. அம்மா பாவம், 10 மாதம் கருவிலே சுமந்து பெற்றெடுத்த தாயை போய் இப்படி அடிக்கிறான். அண்ணா போடா நீ, உனக்கு அறிவு கிடையாது.
மகனே,
அப்படி
என் சிறிய மகன் என் மீது எவ்வளவு பாசமா இருக்கிறான். இரண்டு
தண்ணி தண்ணி காட்டிங்களா?
நான் குளப்பாட்டி பாறையில ஏத்த போறாங்க தண்ணி.
ஏய் அட உங்க அம்மா தாயா இருக்கா சொம்பு இல்லடா, நான் என்ன பண்றது?
ஏய்,
தண்ணி காட்டுக்கு தண்ணியா தானே
என் தம்பி தண்ணியை ஊத்தி தாண்டா கேட்பான். தம்பி,
அண்ணா போய் சொம்பல தான் கொடு போ.
எப்பவுமே ஒரு தாய் வயிற்றுல இரண்டு பிள்ளைகள் பிறந்தா மூத்த பிள்ளை மேல பாசம் இருக்காது, இளைய பிள்ளை மேல தான் பாசம் இருக்கும்.
ஏங்க சொம்பு எவனா தூக்க மாட்டானா?
அண்ணா, பெத்த தாய்க்கு எப்பவுமே என் மேலதான் பாசம்.
ஆகையால ஓத்தால கேளு, சொன்னா பாரு, எல்லாம் அவளையும் சேர்த்து உன்னையும் சேர்த்து வெட்டி போட்டுருவேன்.
நான் பாத்துக்கிறேன் போனா. அம்மா,
மகனே, என் செல்வமே, வாடா என் கண்ணு, என் தங்கம், என் செல்லம்.
எங்க அம்மா
சொன்னாலா
அண்ணா இருண்ணா, அவசரப்படாத. அம்மா அம்மா, அண்ணா அறிவு கெட்டவன், ஏதோ தெரியாம உன்னை அடிச்சுட்டான், அதெல்லாம் மனசுல வச்சுக்காதம்மா.
மகனே சிவபாலா,
ஏங்க இந்தா தண்ணி அம்மா உன்னால குடிச்சுக்க சொல்லு, குடிச்சுன்னு மீதி வைக்க சொல்லி எத்துமே உள்ள வச்சிடறான்.
தண்ணி காட்டிங்களா? எதுக்கு ஒன்னாலும் யூஸ் பண்ணலாம், எதுக்கு ஒன்னாலும் யூஸ் பண்ணலாம்.
ஏன்னா மூக்கனியோட சாப்பாடு போட்டாங்க பாரு, மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய எந்த கிராமத்திலுமே போட மாட்டாங்க. நமது கீழ் பாப்ப மாடினா அது எங்க தான் பலா சோளம் இருக்குதோ இல்லையோ, எங்க தான் தேடி வாங்கிட்டு வராங்கன்னு தெரியல, வாங்கி வந்து கொடுத்துட்றாங்க.
சீசன் இதெல்லாம்.
அப்படிலாம் சாப்பிட்றீங்க.
அம்மா குஞ்சுங்கம்மா,
முக்கனி சாப்பிட்டீங்க இல்லையா, அந்த இது உங்களுக்கு வாட்டி வதைக்குது இப்போ.
நான் வந்துக்கோ. அருக்குதா இல்லையா? அண்ணன் தான் போட்டு அம்மாவை அடி அடி அடிச்சுட்டார்ல, தனி தான் கட்டா அப்பா எடுத்தாந்து கொடுப்பாங்க. அப்படி ஓர வச்சு தான் மொண்டு மொண்டு குடிச்சுக்கிறாங்க.
இல்லப்பா, எங்க அம்மா மாடு அப்படியே போய் கலந்து வச்சு குடிச்சிருவாங்க. தவிடு நான் போட்டு, தவிடு கொஞ்சம் போட்டு புண்ணாக்கு நான் கலக்கி வச்சிருங்க.
தூக்குடா.
டேய் டேய், யாரா உங்களை நம்பி பிரோஜனம் கிடையாது.
வரலாவா வரலாவா? டேய் மொத்த நவுறாதா நீ அதுக்கு மேல வயிட்டே உட்காந்து அம்மா.
என் மகனை பார்த்தாயா?
அம்மா
சிவபாலா எவ்வளவு பாசமா இருக்கும். மகனே பொறுமையா பொறுமையா வாப்பா, பொறுமையா வாடா, வாடா என் செல்வமே, வாடா என் கண்ணு,
அம்மா அம்மா, நீ தண்ணி குடிமா, நீ தண்ணி குடிமா. பாவம் எங்க அம்மா, எங்க அம்மா போட்டு எப்படி அடிக்கிறான் பாரு எங்க அண்ணங்காரன்.
மகனே என் செல்வமே,
அம்மா அம்மா
அருவு கிடையாதுங்க அவனுக்கு, மூளை எந்த அழுகும்.
என் கண்ணே அமரடா, தாய் மடி மீது அமரடா என் செல்வமே.
அம்மா, அண்ணன் அடிச்சுட்டான்னு கோச்சிக்காத,
இத பாருடா, கோபத்தோட இருக்கிறேன்டா.
நீ கோவப்படாதம்மா.
பெற்றெடுத்த தாய் என்று கூட பாராமல் சட்டை கொண்டு வேட்டையாடுகிறானடா.
அவன் அறிவு காட்டுவான் அவன்.
கால்கள்லாம் வலிக்குதுடா எனக்கு, என்னுடைய கரமெல்லாம் வலிக்குதுடா.
நான் அம்மிக்கு விடுறேம்மா, நான் அம்மிக்கு விடுறேம்மா.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று எங்க ஓர் பலன் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் தேவடியா மகனே.
யாரவா
பொட்டியில நான் உட்கார கூடாதுன்னு எனக்கு அந்த பொம்மையில உட்காந்து வச்சிருக்கு. வாயில என்னன்னோ வந்து
அம்மா, ஆத்தாய்கள் இருவரும் அழைத்து சென்று குலகுருவாக விளங்கக்கூடிய குருமகானிடத்தில் ஒப்படைத்தார்கள்.
மகனே?
அனைத்து வித்தைகளும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அனைத்து பயிற்சிகளும் கற்றுக் கொடுத்தார் குருமகான். இறுதியாக வாள் போர் செய்யக்கூடிய நேரத்தில் ஏன் கர்த்தருக்குரிய வழங்கப்பட்டது தவறி குருமகான் சிரசிலே பட்டு விட்டது. கோபம் கொண்டார் குருமகான். தந்தை பேர் தெரியாத தந்தர்களே, முண்டச்சி பெத்த மகனே என்று உரைத்து விட்டார். அம்மா
மகனே சிவபாலா, சொல்லுடா.
அம்மா, நான் உன் செல்ல பிள்ளை தானே, நான் உன் ஆசை பிள்ளை தானே, நான் உன் அன்பு பிள்ளை தானே.
ஆமாண்டா என் கண்ணு, ஆமாமாடா, அன்பு மகன் நீதானடா.
அம்மா, என்னை பெத்த அப்பா யாரும்மா?
அந்த அவனும் காட்டான்.
இததான் அவனும் கேட்டான், அதுதான் நீயும் கேட்கிற.
அவன் கேட்ட விதம் வேற, நான் கேட்கிற விதம் வேற. அம்மா அம்மா
மகனே, இரண்டு வெவ்வேறு விதமாக இருந்தாலும் கேள்வி ஒன்று தானடா.
அம்மா, உனக்கு அப்பா இருக்கிறாரா?
எனக்கு அப்பா இருக்காரு,
உங்க அப்பா பேர் என்ன?
மார்தாண்டமான சூரன்.
மாத்தாண்ட சூரன் இருக்கிறாரா?
ஆமா,
எங்க இருக்கிறாரு? அரண்மனை இருக்கிறார்.
அரண்மனையில் இருக்கிறார்.
ரெஸ்ட் எடுத்துங்கிறாரு.
இருக்கிறாரு. உன்னை பெத்த அப்பா அரண்மனையில் இருக்கிறார்.
இருக்கின்றாராடா.
என்ன பெத்த அப்பா எங்க இருக்கிறாரு?
பாயிண்ட் பிடிச்சி பேசுறான்.
மகனே தெரியாதுடா,
தெரியாதா?
தெரியாதப்பா,
ஆமா தெரியாதா?
தெரியாதுடா.
ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் முடிந்து அந்தனர் மந்திரம் ஒன்று ஆன்றோர்கள் வீட்டிருக்க சபையிலே ஒரு கணவனாகப்பட்டவன் ஒரு ஆடவன் ஒரு பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டி ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்து இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்தில் ஒன்றிணைந்து ஒரு பெண்ணின் வயிற்றிலே கருத்தரித்து 10 மாதம் ஒரு குழந்தையை சுமந்து இன்னெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்க்கின்றார். இதானமா உலக ரீதி?
ஆமாமாடா மகனே,
அம்மா, என்ன பெத்த தாய் இருக்கிற,
நான் இருக்கிறேன்டா, என் செல்வமே நான் இருக்கிறேன்.
எங்க அப்பா யாருன்னு தெரியாது.
தெரியாதடா.
அப்படின்னா நீ எவன் கூட போன,
ஐயோ
எவன் கூட படுத்த அப்படி என்றால் நீ தாசியா இல்ல வேசியா?
மகனே வேண்டாமாடா.
தாசி தாசி அட தேவடியா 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 அட கிடக்குதுக்கு
அட பாவி அம்மா
வார்த்தைகள்
இறைவா,
பேசாதே. அலைக்கடை கிடக்கு.
ஆத்திரம் அடைந்து
ஆம்
வழிமிழந்து மகனே ஆத்திரம் அடைந்து
ஆம்
அறிவையும் இழந்து இது முறையோ அடித்தாலே
பாவம் ஒன்றும்
என்னை வதைத்தாலே பாவம். எனக்கு தெரியாதுடா. ஐயோ ஐயோ அம்மா அம்மா ஐயோ ஐயோ மகனே, இதற்காக ஆண்களை நான் ஆராட்டி சீராட்டி தாளாட்டி பாலூட்டி
நிறுத்து. ஊர் உலகத்தில் யாரு வளர்க்கல, இவத்தான் வளர்த்துட்டான பெருசா.
ராட்டி நான் பால் ஊட்டி வளர்த்தேன்.
யாரு வளர்க்கல?
மகனே, என் செல்வமே, என் கண்ணு, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, சிவபாலா, தாய் என்று பாராமல் என்னை ஏண்டா இப்படி துன்புறுத்துற? எனக்கென்று இருப்பது இரண்டு செல்வங்கள் நீங்க தானடா. பெற்றெடுத்த தாயை இப்படி சித்திரவதை செய்வது முறை தானடா. ஏன் நிலைய பாருடா, இத பாருடா மகனே. பிள்ளைகளை தாய் தான் காப்பாற்ற வேண்டும். ஆனா பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு வயதாகி விட்டா பிள்ளைகள் தானடா காப்பாற்ற வேண்டும். இந்த வயதில் என்னை ஏண்டா இப்படி சித்திரவதை செய்கிற மகனே? சொல்ல வார்த்தையை கேளடா.
எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. உங்க அப்பா உன்னை யாருக்கு திருமணம் செஞ்சு வைக்கல. உங்க அப்பா உனக்கு மாமா வேலை பாத்துக்கிறான்.
எப்படி
உங்க அப்பா உனக்கு மாமா வேலை பாத்துக்கிறாண்டியா?
மகனே?
உங்க அப்பா உன்னை யாருக்கோ கூட்டி வச்சுக்கிறான்.
ஐயோ
எத்தனை பேரை கூட்டி வச்சான்?
மகனே, தாயினிடம் பேசக்கூடிய வார்த்தையோட ஐயோ ஆண்டவா,
எத்தனை பேரை கூட்டி வச்சான்? எத்தனை பேரை கூட படுத்த? எத்தனை பேரை கூட்டி வச்சான்?
சொன்னாளா?
பட்ட காலிலேயே பட கெட்ட குடிய கெடும் என்று உரைப்பார்களே இறைவா, இந்த பாவிக்கு தானா இந்த தண்டனையை கொடுக்க வேண்டும்.
ஏய் சொன்னாளா?
நான்
அண்ணா, அவன் சொல்லலனா விடக்கூடாது.
நீ கேட்டா சொன்னாளா? அதுக்கு எவ்வளவு உயிரோட விட்டு வச்சுக்கிற? வெட்டுறாள வெட்டுறா.
தாய் இருக்க கூடாது.
ஏமா ஏமா நீ போம்மா, நீ போய் பெட்டிக்கார நில்லு.
தாத்தா
அறிவு உனக்கு மகனே.
கொஞ்ச நேரம் நில்லு. தாத்தா வேட்டா தாத்தா
மொத்த சத்தாண்டா சேர
தாத்தா உட்காரு தாத்தா. ஐயோ தாத்தா உட்காரு, வயசா நிக்கிறான்.
உக்காரு.
வயசான உட்காருப்பா.
நீங்க நிக்கலாமா? நீங்கள் நின்றால் எங்கள் பாதம் வலிக்கிறது தாத்தா.
டேய் ஒரு சோறால தாத்தாக்கு மட்டும்
ஏ தாத்தா, கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டுமா? கூல் ட்ரிங்க்ஸா?
வாங்கடா
கூல் ட்ரிங்க்ஸா?
டேய்
வாங்க தாத்தா வாங்கடா.
ஐயோ, கடை வர தந்துக்கிறான்னு என்ன தெரியல, விட்டுக்கிறாங்களே.
டேய் பூவரசா,
தாத்தா வயசா நேரத்துல
யோ,
யாருக்குன்னா கிடைக்குமாடா இந்த குடப்புல?
அந்த மரியாதை கிடைக்குமா?
யாருக்குன்னா கிடைக்குமா?
ஏய், அவங்க ஆளை பிடிக்கிறான்.
பாத்தியா
அவன் கையை புடிச்ச போடுறான்.
இல்ல வாய் தந்ததா சொல்லிடும்.
ஏ கைய புடுறா.
இல்ல எதுக்கு அந்த ஒரு வார்த்தை உள்ள போட்டு முழுங்குறேன்?
ஏய்
கையை புடி, நீ கையை புடி. அவன் காலை பிடிக்கிறான், நீ கையை புடி.
வார்த்தை தெளிவு
தாரி மச்சான்.
மகனே சிவபாலா,
மச்சான்.
இல்ல இல்ல,
வேற பிள்ளை குழந்தாய் குழந்தாய்.
தாத்தா பாதங்கள் வலிக்கிறதா தாத்தா? நாமே கூறேன் தாத்தா, நாமே கூறேன்.
ஏம்மா என்ன சமாச்சாரம்? என்ன காலை பிடிக்கிறீங்க?
காலை பிடிக்குமா தெரியல. 6 அடி பல்ல வட்ட போறான்.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். அம்மாவை எதுக்காக வெட்ட போனீங்க?
அதான் எங்களுக்கு சந்தேகம். எங்க அம்மால ஏன் வேட்ட போறேன்னு கேக்குறேன்
ஏ அதான சந்தேகம்.
தம்பி.
அண்ணா
பெற்றெடுத்த தாயை ஏன் வெட்ட போனீங்க?
சொல்றா தாத்தா கிட்ட.